Rani நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன் சகோதரி. கேள்விகள் தொடரலாம்.
ஐயா? இன்னைக்கு மக்கள் கிட்ட எது அதிகம் இருக்கோ இல்லையோ, பிரச்சனைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த பிரச்சனையில இருந்து உடனடியா வெளியே வரணும், இதுதான் எல்லாருடைய எண்ணமாவும் இருக்கு. அது சம்பந்தமா உங்களுடைய அனுபவத்துல பிரச்சனைகள்ல இருந்து உடனடியா வெளியே வர்றதுக்கு எது தீர்வு, எந்த வழிபாட்டு முறை சிறந்தது?
அம்மா, உடனடியாக கலியுகத்திலே பிரச்சனைகள்லேருந்து வெளிவரணும். எனக்கு வழிபாட்டு முறைகள் எளிமையாகவும் இருக்கணும், இனிமையாகவும் இருக்கணும். சில வழிபாடுகள் மிகுந்த கட்டுப்பாடானவை, சில வழிபாடுகள் எல்லாராலும் சாத்தியம் கிடையாது. என்கிட்ட இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை வைத்துக்கொண்டு என்னால் அலுவலகத்துக்கும் செல்ல வேண்டும், மாலை வீட்டிற்கும் வர வேண்டும். ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் தான் என்னால் பிரார்த்தனை செய்ய முடியும். ஆனால் எனக்கு நிறைந்த பலன் வேண்டும். முதலிலே கணபதி வழிபாடு என்று சொல்லக்கூடியது நமக்கு உடனடியாக பலன் தரக்கூடிய வழிபாடு. அப்ப இந்த கணபதியை எப்ப வழிபடணும்? காலை 4:30 முதல் 5-6க்குள் வழிபட்டால் சிறப்பு என்பார் என் குருநாதர். அப்போ எல்லாராலையும் அந்த நேரத்துல எழுந்திருக்க இயலாது. அவ்வாறு எழுந்திருக்க இயலலைன்னா என்ன செய்யலாம்? எப்படியும் 4:30 மணிக்கு நீங்க ஒரு அலாரம் கிளாக்கு செட் பண்ணுவீங்க. இப்போ நான் ஒரு மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை நீங்க எப்படியா இருந்தாலும் ஆடியோவை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அந்த ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை நீங்க உங்க செல்போன்ல ரிங்டோனாவோ அல்லது காத்தால அலாரம் கிளாக்காவோ வச்சிருங்க. இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்றேன். ஓம் ஆதிமூல பரமகுருவே நம் நம் திரிதிரி கணபதி, சகல லோகமும் சகல ஜனனமும் சகல தெய்வமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீர் என் வசம் ஆக சிவ. இந்த மந்திரம் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் ஆதிமூல பரமகுரவே நம் நம் திரிதிரி கணபதி, சகல லோகமும் சகல ஜனனமும் சகல தெய்வமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீர் என் வசம் ஆக சிவ. வசம் என்ற ஒரு வார்த்தை
ஆக்சுவலா இது நீங்க சொன்னதே தமிழ்ல தான் சொன்னீங்க.
தமிழ்.
எல்லாருமே வந்துட்டு ஃபுல் சான்ஸ்கிரிட் அந்த இதுல எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொல்றது எல்லாருக்குமே புரியுற மாதிரி தமிழ்ல சொன்னதே வந்துட்டு பெரிய இதுதான் சார்.
ஆமா, தமிழ் மந்திரங்கள் உடனடியாக பலன் தரும் என்பது எனது அனுபவம். ஏனென்று சொன்னால் பலரும் மந்திரம் என்று நினைனாலே உடனே வடமொழியில் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து இருக்கு. மந்திரம் என்றால் மனதின் திறம். இந்த மனதின் திறம் எப்போது மேம்படும்? நாம கேட்கக்கூடிய ஓசையானாய் ஒளியானாய் உள்ளிருக்கும் பொருளானாய்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
இந்த செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படின்வாங்க. தனக்குத்தானே ஒரு நல்ல சொல்லை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது அது வாழ்க்கையிலே கனவு நினைவாகும். எல்லாருடைய வசமும் ஆகும் பொழுது மக்களுடைய உதவி கட்டாயம் நமக்கு தேவை. ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய மேலதிகாரி நமக்கு சாதகமாக நடந்துக்கணும். அதே போல வீட்டிலே குழந்தைகள், கணவன் மனைவி எல்லாரும் நமக்கு ஒரு அன்புடன் பழக வேண்டும். இது இருந்தாலே வாழ்க்கையிலே பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு தன்னால் துவங்கிவிடும். அப்பொழுது நாளை நான் குளித்து விட்டுத்தான் இறைவனை வணங்குவேன்னா நாம நினைக்கக்கூடாது. நாம் படுத்திருக்கும் படுக்கை என்பது அயன சயன போகஸ்தானம் அப்படின்வாங்க. நம்ம மனசை ஆல்பா பீட்டா தீட்டான்லாம் சொல்லுவாங்க. தூங்கும் பொழுது நம்ம மனம் ஹைலி ரிசிப்டிவ் ஆயிடும். எந்த ஒரு தகவலை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த நீரோடை போலத்தான் இருக்கும். அப்போ இந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது நம் காலை கண் விழித்ததும் நம் காலை இந்த தரையிலே வைக்கிறோம். இந்த தரை என்பது செவ்வாய். செவ்வாய் உடலிலே ரத்தமாக இருக்கிறது. ரத்தம் என்பதிலே நாம் சொல்கிறோம், இப்பொழுதெல்லாம் மரபணு என்கிறோம். அந்த மரபணுவை பார்த்தால் எது போல் இருக்கிறது? பாம்பை போல இருக்கிறது. அதனால்தான் கேதுன்னா. அப்ப என்ன சொல்வான்னா, செவ்வாயை போல கேது செயல்படும், சனியை போல ராகு செயல்படும் அப்படின்வான். அப்போ இந்த செவ்வாயை போல கேத்துனா நம் கர்மா நாம் இந்த தரையிலே காலை வச்சதுக்கு அப்புறம் தான் செயல்பட துவங்கும். அதற்கு முன்பே வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகள் என்பது போல விநாயகனை தொழுது விட்டார். நாயகன் என்றால் தலைவன் என்ற அர்த்தம். விநாயகன்னா தனக்கு மேல ஒரு தலைவனே இல்லைன்னு அர்த்தம். அந்த விநாயகனை நினைத்து துவங்கி விட்டார். நாளென் செய்யும் கோழென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் வினையன் செய்யும்னு சொல்லுவாங்க. என்ன நாளா இருந்தாலும் சரி, அந்த நாள் உங்களுக்கு நல்லதா செயல்பட துவங்கும்.
ஸோ தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே படுக்கையிலேயே நம்ம வந்துட்டு இந்த விநாயகர் மந்திரத்தை சொல்லலாம்.
சொல்லிடலாம். இல்லைன்னா செல்போன்ல பதிவு செய்து அதை காலை அலாரம் கிளாக் போல பயன்படுத்திடலாம். ஒன்றுமே தெரியலன்னா கூட விநாயகா பிள்ளையாரப்பா என்னை காப்பாத்துப்பா, கணபதியே கஜபதியேன்னு படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் பொழுதே சொல்லிவிட வேண்டும். அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன்னு சொல்லிவிட்டால், இதை ஒரு பழக்கமாக மாற்றிவிட்டால் ஒரு 11 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கே தெரியும், உங்களை சுற்றி நடப்பவை எல்லாம் நல்லவையாக இருக்கும். உங்கள் அல்லல்கள் அகன்றுவிடும், இனியவை மலர்ந்துவிடும். சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்ப விநாயகர் வழிபாடு சொன்னீங்க. இந்த வழிபாட்டு முறையே போதுமா, இல்ல விநாயகர்ல வேற வழிபாட்டு முறைகள் இருக்குங்களா ஐயா?
ஆமா, விநாயகரை பொறுத்த மட்டிலே அவருக்கு அருகம்புல் சாற்றுவது சிறப்பு. அப்போ பலரும் அருகம்புல் சாற்றுகிறோமே, உடனே பலன் தர வேண்டுமே. நான் இந்த கலியுகத்திலே நான் இப்பொழுது பிரார்த்தனை செய்தேன், எனக்கு மறுநாளே பலன் வர வேண்டும். நியாயமான கோரிக்கை தான். அருகம்புல்லை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். விநாயகனுக்கு காலிலே இருபுறமும் அருகம்புல் வையுங்கள், கையிலும் அருகம்புல் வையுங்கள். அவர் தலையில முக்கியமா அருகம்புல் வைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால், அனலாசுரன் என்று சொல்லக்கூடியவர் அவர் விழுங்கியதாலே அவர் தலையிலே சகசிரார சக்கரத்திலே அனலின் தன்மை அதிகமானதால் அந்த அனலின் வெப்பத்தை குறைக்க அருகம்புல்லால் அவர் வழிபடப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது.
அதே போல ஒரு தேவதையை வழிபடும் போது அதற்கு உரிய முத்திரை தெரிய வேண்டும். இப்படி வச்சிருக்கோம் இல்லைங்களா கையை, இதை இப்படி வைத்தால் அதற்கு பெயர் மோதக முத்திரைன்னு பேர். இப்படி உள்ளங்கையை குவிச்சு வச்சா விநாயகருக்கு இனிப்பு பிடிக்கும். எல்லாராலையும் உடனே இனிப்பை தர முடியுமா? முடியாது. இது போல வைத்து விநாயகனை மனதார வழிபட்டால் உடனே பலன் தருவார். அதே போல விநாயகருக்கு அந்த தோப்புக்கரணம்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு பெயர் தோர்பு கரணம்னு பேர். விநாயகர் முன்னாடி அந்த காதை பிடித்து உங்கள் உடல்நிலை உங்களுக்கு ஒத்துழைத்தால் அந்த தோர்பு கரணம் என்ற தோப்புக்கரணத்தை இட்டு இருபுறமும் தலையிலே குட்டி கொள்ளலாம்.
கவுண்ட் ஏதாவது இருக்குங்களா ஐயா அதுக்கு?
அம்மா 3 தடவை செஞ்சா கூட போதும்மா. 9 தடவை செய்யறவங்க உண்டு, ஆனால் 3 தடவை கூட. கரணம் தப்பினால் மரணம்னா அப்போ என்னன்னா, பிள்ளையாருக்கு தோப்புக்கரணம் இடுபவர்களுக்கு மரணம் கூட தள்ளி போகும் என்பதை சொல்லத்தான் கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னா. அதே போல பிள்ளையாரை பொறுத்த மட்டும் பிள்ளையாரது தும்பிக்கை நமக்கே தெரியும். யானையோடைய தும்பிக்கை சிறப்பு. ஒரு தும்பிக்கை அந்த காற்றை உள்வாங்கும். நமக்கு யாரான ஒருவர் கெடுதல் செய்யணும்னு நினைச்சாங்கன்னா கண்ணேருன்னு சொல்றோம், கண் திருஷ்டின்னு சொல்றோம். உன் மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாதுன்னு ஒரு கருத்து இருக்கு. அப்ப அந்த வார்த்தைகள் சொல்லும்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமண மதத்துல வாயில ஒரு துணி போல போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த மூச்சு காத்து வழியாக தான் அந்த கர்மா மற்றொருவரை சென்று தாக்குகிறதுன்னு. ஆனால் கணபதியை தொழும் பொழுது அந்த பாதிப்புகள் நம் வாழ்க்கையிலே வராது. முடிந்தவரை வாசலிலே சிறிய அளவிலே ஒரு கணபதியை வைத்திருக்கலாம். அதே போல தோஷங்கள் அப்படின்னு சொன்னால் சூரியனும் கேதுவும் சேரும் பொழுது பலருக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு ஒரு பாதிப்பு. நல்லா படிச்சிருக்கேன், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், MBA முடிச்சிருக்கேன், எனக்கு ஒரு வேலை கிடைச்சா என் குடும்பத்தை காப்பாத்திடுவேன் சார் அப்படின்னு. இங்கேயான சென்றீங்கன்னா வெள்ளருக்கு விநாயகர் அப்படின்னு கிடைப்பார். விலை கம்மியாக தான் இருக்கும். எப்பவுமே பிள்ளையார் சிலை சிறியதாக இருந்தால் தான் சிறப்பு. இந்த வெள்ளருக்கு விநாயகரை ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் ஹைட், குளிர்சாதன பெட்டி இருக்கு இல்லைங்களா, அதன் உயரத்துல வச்சிருங்க. பூஜை அறையில வைக்கணுன்ற அளவு கூட கிடையாது. ஒரு சின்ன ஒரு உயரம், ஒரு 5 அடிக்கு, ரொம்ப ஹைட்டா வைக்கக்கூடாது. ஒரு 5 அடி உயரத்துல தினமும் காலை எழுந்து அந்த விநாயகனை வணங்கிவிட்டு ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமகன்னு ஒரு 9 தடவை சொல்ல துவங்குங்க. ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக. வெள்ளருக்கு அப்படின்றது சூரியனை குறிக்கக்கூடியது. கேது வெள்ளருக்கு.
வெள்ளை இருக்கு.
அப்போ வெள்ளருக்குல செய்யப்பட்ட கணபதி எந்த கடையில போய் கேட்டாலும் கிடைக்கும். ஒன்றும் அதிக விலை இருக்காது. சற்று ஒரு ஃப்ரிட்ஜ் ஹைட்ல வச்சிருங்க, ரொம்ப ஹைட்டா வைக்க கூடாது. இல்லாட்டி ஒரு பூஜை அறையில வைக்கலாம். வச்சுட்டு பெரிய பூஜைகள் தேவை கிடையாது. விநாயகரை பொறுத்த மட்டுமே பக்தி மட்டுமே போதுமானது. ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமகன்னு அங்க சொல்லிட்டு வந்தா வெள்ளருக்கோட தன்மை சூரியனோட தன்மை. உதாரணமா சொல்லணும்னா அத்தி மரம் என்று சொன்னால் அது சுக்கிரனின் தன்மை. அதுபோல ஒவ்வொன்றுக்கும் நாயுருவி வேர் அப்படின்னா அது புதனின் தன்மை. அது போல அதை சொல்லிக்கிட்டே வந்தா வெகு சீக்கிரத்தில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிடும். வெள்ளருக்கு விநாயகரை வழிபட வழிபட வாழ்க்கையிலே வேலை கிடைக்கவில்லை என்று தேங்கி தவிக்கும் குழந்தைகளுக்கு வேலை கிடைத்துவிடும். சரி, எங்க வீட்டில் ஏதோ திருஷ்டி தோஷம் இருக்கோ, ஏதோ செய்வினை ஏவல் இருக்கோன்னு சிலர் அஞ்சக்கூடும். அவங்க விநாயகர் அகவல் அப்படின்னு கூகுள் பண்ணா வந்துடும் யூடியூப்ல. காலை வேளையிலே விநாயகர் அகவலை வீட்டில் ஒலிக்கச் செய்தால் போதும். அந்த சப்தத்துக்கு சீத களபச் செந்தாமரை பூம் அப்படின்னு பாடல் துவங்கும். அந்த பாடலை தினமும் ஒரு 10 நிமிடம் கேட்க துவங்கினால் வாழ்க்கையில் உங்கள் சொல்லை அடுத்தவர் கேட்க துவங்கி விடுவார்கள். விநாயகருக்கு மற்றவர்களை வசம் செய்யக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு தருவதற்கான சக்தி உண்டு. எனவே விநாயகரை பற்றிவிட்டால் உலகம் உங்களை பற்ற துவங்கும். சொல்லுங்கம்மா.
இப்ப விநாயகர் வழிபாடு பத்தி சொல்லியாச்சுங்கய்யா. இந்த லக்ஷ்மி உபாசனை சொல்றாங்கல்ல, இவையும் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும் சொல்றாங்க. லக்ஷ்மி உபாசனை எப்படி ஐயா பண்றது?
மகா கருணை வடிவானவள் அன்னை மகாலட்சுமி. இலக்கு இருந்தால் இலக்குமி வருவாள். இன்றைய கால இளைஞர்கள் என்னன்னா ஒரு 5000 கோடி 50,000 கோடின்லாம் கற்பனை செய்ய மாட்டேன்றாங்க. எலான் மஸ்க் இருந்தார், செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாயில் கால் பதிப்பேன் என்றார். அவரது இலக்கு அவருக்கு இலக்குமியை தேடித்தந்தது. கலியுகத்திலே ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வழிபாடு மகாலட்சுமியின் வழிபாடு. மகாலட்சுமியின் மந்திரங்கள் மிகவும் எளிமையானவை, நமக்கு யூடியூபில் கூட கிடைக்கிறது. எனினும் என்ன பிரச்சனை அப்படின்னா, மகாலட்சுமியோடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது வேகமாக சொல்லக்கூடாது. செல்வம் வேகமாக வந்து வேகமாக சென்று விடும் என்பார்கள். உதாரணமாக ஒரு மகாலட்சுமி மந்திரம் சொல்றேனே, ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீதா ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவ்யை நமஹ. இது இவ்வளோ தூரம் சொல்ல முடியும்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ. ஸ்ரீம் வந்து SHREEMன்னு வரும். அப்பொழுது ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டாலே சகல நன்மைகளையும் தரக்கூடியது. ஆனால் மகாலட்சுமி மந்திரத்தை பொறுத்த மட்டும் சொல்லும் பொழுது உடல் தூய்மை மிக மிக அவசியம். அதே போல வெள்ளிக்கிழமைகளிலே மதியம் 1லிருந்து 2ற்குள் சுக்கிர நாள்ல சுக்கிர ஹோரையில ஒரு 5 நிமிடம் எங்க இருந்தாலும், ஏன்னா அலுவலகத்துல தான் எல்லாரும் இருப்பாங்க, மகாலட்சுமியை மனதார நினைத்துக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். அதே போல தாமரை பூ மகாலட்சுமிக்கு மிக மிக பிரீத்தி. அப்போ எல்லாராலையும் போய் தாமரை பூ வாங்கிட்டு இருக்க முடியுமா? எல்லார்ட்டையும் காசு பத்தாது. அப்போ என்ன பண்ணணும், கையை அப்படி குவிச்சுக்கணும். குவிச்சுக்கிட்டு இதை நேர்முகமாக வச்சு இப்படி தாமரை போல் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அம்மா மகாலட்சுமி, இது வந்து பேரு மகாலட்சுமி முத்து, இது வந்து பத்மமுத்திரைன்னு பேரு. இந்த பத்மமுத்திரை டெய்லி ஒரு 5 நிமிஷம் செய்துட்டு இருந்தா இந்த பத்மமுத்திரையை குபேரன் செய்வதாக கருத்து. அப்போ என்ன ஆகும், எங்க இருந்தான பணம் வர ஆரம்பிச்சிடும்.
அதே போல மகாலட்சுமின்னு சொன்னால் நம் விரலை இப்படி வைத்துக்கொண்டு, இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த விரல், இந்த விரல், இது வந்து தண்ணீரை குறிக்கும், நீரை குறிக்கும், ஒன்று ஒன்று நிலத்தை குறிக்கும். நம்ம செல்வத்துக்கு நீரை தானே சொல்லுவோம். எடுத்த உடனே செல்வம் எங்கே வந்திருக்கும்? ஒரு பானையிலே மனிதன் தண்ணீரை தேக்கி வைத்திருப்பான், அதுதான் முதல் செல்வமா இருந்திருக்கும். இல்லாட்டி அரிசி. அதனால தான் கும்பராசியை செல்வமாக சொல்வார்கள். 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு. அப்ப என்ன பண்ணலாமா, விரலை இப்படி வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு சுண்டு வரலையும் இதை இப்படி மேல் நோக்கி வச்சுக்கிட்டு மகாலட்சுமி மந்திரத்தை கேட்க துவங்கினாலும் பெரும் நன்மை ஏற்படும். இன்னொன்னும் மகாலட்சுமி வழிபாடு இருக்கு. சாதாரணமா தண்ணி பாட்டில் ரெண்டு இருக்கு தெரியுங்களா? நீரின்றி அமையாத உலகு அப்படின்னா, ஏனென்று சொன்னால் உலகத்திலே 80% நீரினால் ஏற்படுத்தப்பட்டது. நீங்க நான் இங்க சுற்றி இருக்கிற எல்லாருமே ஒரு 80% நீர் தான். அப்போ 2 தண்ணீர் பாட்டிலை வைத்துக்கொண்டு, அம்மா மகாலட்சுமி, என்றேனும் ஏதேனும் காலத்தில் நான் தண்ணீரை விரயம் செய்திருந்தால், நாம் எல்லாருமே ஒரு பொருள் எளிமையாக கிடைக்கும் பொழுது நாம் வந்து அதை வீண் செஞ்சிடுறோம். வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் ஏன் இங்கே வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறான்னா, நீர்சார் பொருளாதாரம். அந்த பொருளை தயாரிக்கிறதுக்கு இங்கே நிறைய தண்ணி அதை விட பல மடங்கு செலவாயிடும். உண்மையாலுமே மதிப்பான பொருள்னா தண்ணீர் தான். அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நமக்கு எளிமையாக கிடைப்பதனால் அதன் மதிப்பு தெரிவதில்லை. அதனால என்ன செய்தோம், அந்த தண்ணீரை கையெடுத்து வணங்கி, அம்மா மகாலட்சுமி, என்னைக்கான நான் நீரை விரயம் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு, என் வீட்டிலே தங்கு, செல்வமே தங்குன்னு சொன்னால் நீரை மதிக்க துவங்கினால் மகாலட்சுமி நம்மிடம் வந்து விடுவாள், நம் கரத்திலே தங்கி விடுவாள். மற்றொன்று, நம் கையிலே மருதாணி இடக்கூடிய வழக்கம். அது ஒரு பெரிய நல்ல பழக்கம். ஏனென்று சொன்னால் கையிலே மகாலட்சுமி வசிக்கிறாள், கரதல லட்சுமின்னுவா. அப்பப்போ மகாலட்சுமிக்காக கையில் மருதாணி இட்டுக்கொண்டு அம்மா மகாலட்சுமி பெரும் செல்வம் பெருகட்டும்னு சொன்னால் கட்டாயம் அருளுவாள். வாழ்க்கையிலே செல்வ நிலை பெரிதாக துவங்கும். சிலருக்கு ராத்திரி எனக்கு தூக்கமே வரலையே அப்படின்னுவான். அப்போ என்ன ஆயிருக்கும், ஜாதகத்துல சனீஸ்வரருடைய வலிமை அதிகமாக இருந்திருக்கும். இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் கேதுவின் தன்மை. இதுல ஏதான ஒரு வாசனை திரவியத்தை தடவிக்கொண்டு, அம்மா மகாலட்சுமி எனக்கு நிம்மதியான தூக்கத்தை தா, செல்வத்தை தானா செல்வம் தங்க துவங்கிவிடும். இந்த நகை கண்கள் மிக மிக முக்கியமானவை. இவையெல்லாம் தூய்மையாக இருந்தாலே மகாலட்சுமி நம்மிடம் ஓடோடி வந்து விடுவாள். இதுல இன்னொன்னும் இருக்கிறது. பலரும் வீட்டுல கண்ணாடி இருக்கு பார்த்தீங்களா, கண்ணாடி நம்மை காட்டுகிறது, நம்மை அழகுபடுத்துகிறது என்றான அந்த கண்ணாடிக்கு நம்ம நன்றி சொல்றோமா? இந்த கண்ணாடி வந்து ஒவ்வொரு வினாடியும் நம்மை மேம்படுத்தி கொள்ள உதவுகிறது. 3 பொருட்களிலே மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்வார்கள். ஒன்று துடைப்பம். துடைப்பம் ஏன் என்று சொன்னால் அது பெருக்குவது, டு மல்டிப்ளைனா. தமிழ்ல சில வார்த்தைகள் ரொம்ப ஆழமான வார்த்தை. சாப்பாடுன்னு ஒரு வார்த்தை வரும். சாக பாடுபடுதல் சாப்பாடு. சாப்பிட்டு மனுஷன் என்னாரா வளர்றான், மடிகிறான். மரணம்னு ஒரு வார்த்தை வரும், மறு ரணம். இது போயிட்டான்னா திருப்பியும் பிறக்க போறான். பிரசவம்னு ஒரு வார்த்தை வரும், பிற சவம், பிறந்துட்டா சவமாயிடுவேன். தமிழ்ல ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமான வார்த்தை. வட்டியில சாப்பிடணும் கிராமத்துல போனா அப்படின்னா என்னன்னா, வட்டியில சாப்பிடு, அசல்ல சாப்பிட்றாதரா அப்படின்னுவான். அதே போல பத்திரம் என்ற ஒரு வார்த்தை இருக்கும். பத்திரமா வச்சுக்கிட்டா அதுக்கு பேர் பத்திரம் அப்படின்னுவான்.
பெருக்குதல் அப்படின்வான். அப்ப என்ன, குப்பையை துடைத்தல்னு சொல்லலை, பெருக்கு, டு மல்டிப்ளை, பெருக வேண்டும் செல்வம்னு ஒரு வார்த்தை. அப்பொழுது அந்த துடைப்பம், தூய்மைப்படுத்தும் துடைப்பத்தை நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று தொங்க விட்டுருவோம், இல்லைன்னா இப்படி படுக்க வச்சிருவோம். அந்த துடைப்பத்தின் பெருக்கும் பகுதி மகாலட்சுமியோட கால். அதை அப்படி வச்சு இப்படி இதாக வச்சு ஒரு மறைவான பகுதியில் வச்சு அப்பப்போ மகாலட்சுமி எனக்கு செல்வத்தை கொடுன்னு அதுக்கிட்ட கேட்கணும். நம்ம வீட்டை தூய்மையாக வச்சிருக்க உதவுறாளே. அப்போது மகாலட்சுமி வைகுந்தத்துக்கு வந்தபோது கையில் துடைப்பத்தை தான் முதல்ல எடுத்துட்டு வந்தாலும், எது தேவையோ அது தேவையானவற்றை மட்டும் இருக்க வேண்டும்னு. அப்பொழுது உப்பை மதிக்க வேண்டும். நாம் வெள்ளிக்கிழமைகளில் நாம் உப்பை வாங்க வேண்டும். அது 1 மணி 2 மணிக்கு வாங்கணும், வீட்டுக்கு பயன்படுத்தணும். அதே போல நீரை பயன்படுத்த வேண்டும். மற்றொன்று, ஒரு காலத்திலே அடுப்பை வணங்குவாங்க. இப்போ நம்மளால அடுப்பெல்லாம் வணங்க முடியாது, பொய் சொல்லாமல் சொல்கிறேன். ஏன்னா போது அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். நம்ம உணவு, ஏனென்று சொன்னால் அடுப்பு என்பது மேஷராசியிலே அபபரணி நட்சத்திரத்தை குறிப்பது, பரணி நட்சத்திரத்தை. அங்கேதான் சூரியன் உச்சமாகும். அப்படின்னா என்னன்னா, ஒரு மனிதனுக்கு பெரிய வேலை வாய்ப்பு வேணும், வசதிகள் வேணும் அப்படின்னா லக்னத்தில் சூரியன் உச்சமாகும். அப்படின்னா உங்களுக்கு நல்ல வேலை இருந்ததுன்னா எல்லாரும் உங்களை மதிக்க போறான். 5ஆம் இடத்திலே சூரியனின் சொந்த வீடு, ஸ்டேட்டஸ், அப்போதான் அடுத்த தலைமுறையை பார்த்துக்க முடியும். 10ஆம் இடத்திலே திக்பலம், நல்ல ஒரு வேலை இருந்துருச்சுன்னா நீங்க டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த்து, அங்க நீங்க தான் ஜிபிஎஸ் மாதிரி எல்லாரையும் கைட் பண்ணுவீங்க, இல்லாட்டி உங்களை எல்லாரும் கைட் பண்ணுவாங்க. இதை தருவதற்கு, அந்த பாக்கியம் பெறுவதற்கு நாம் தினமும் நம்ம அடுப்புக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம வேலை செய்யறது அந்த சாப்பாட்டுக்காக தான். அதனால் ஒவ்வொரு முறையும் நாம் நன்றி உணர்வுடன் இருந்தால், உதாரணமாக ஒரு காப்பியை குடிக்கிறோம். காப்பியை குடிக்கும் பொழுது எப்பொழுதும் ஸ்ரீவித்யா மந்திரம், ஸ்ரீதந்திரம்லாம் சொல்லுவாங்க. அதில் 3 மந்திரம் மிக முக்கியமானது மகாலட்சுமியோட இந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரத்துல. என்னன்னா, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. எடுத்தவுடன் நமக்கு அன்னையாக இருந்து தங்கக்கூடிய இடத்தை தந்து நாம் தந்த ரத்தத்தையே உணவாக தந்தவள் தாய். அதனால் எடுத்தோடனே அன்னை. இரண்டாவதாக சொல்லக்கூடியது ஓம் ஸ்ரீ அன்னபூர்ணாயை நமஹான்வா. இந்த பூமி அரிசியை கொடுக்கலன்னா பாலை கொடுக்கலன்னா நீங்களும் நானும் கிடையாது. மூன்றாவது ஓம் ஸ்ரீ வசுதாயை நமஹான்வா. கம்ஃபர்ட்ஸோட ஒரு சோஃபால உட்காந்துருக்கோம், ஒரு குளிர்சாதன வசதிகள் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். இவை அனைத்துமே மகாலட்சுமி தரக்கூடிய கருணை. ஆனால் நாம் ஒவ்வொரு கணமும் அவளுக்கு நன்றி உணர்வுடன் இருந்து விட்டால், கிராட்டிடியூட் is a great ஆட்டிடியூடுன்னுவான். அப்பொழுது அந்த மகாலட்சுமியை, அம்மா மகாலட்சுமி எனக்கு இவ்வளவு கருணை செய்திருக்கிறாயே, செய்து கொண்டிருக்கிறாய், இன்னும் செல்வத்தை தரப்போகிறாய், வளத்தை தரப்போகிறாய், வாழ்விலே வாழ்வாங்கு வாழ வைக்கப் போகிறாய்ன்னு நினைக்க துவங்கிட்டாலே வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றங்கள் வந்துவிடும்.
ஸோ எதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும்.
ஆமா,
கஷ்டன்றதுக்காக போய் கும்பிடாம கிடைச்சதுக்கு நன்றி சொல்லி கும்பிட்டாலே மென்மேல நம்ம கிட்ட செல்வம் பெருகும்.
மென்மேலும் சிறப்பு வந்துடும். ஆமா.